Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த ஆனியன் கட்டரை வச்சுட்டு நம்ம இப்போ எக் ஆம்லேட் போட போகிறோம். முட்டை ஆம்லேட்டு, சீஸ் ஆம்லேட் போட போகிறோம். இது நிறைய பேர் வீட்டில் வாங்கிட்டு வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க. எனக்கா கேரட் பீட்ரூட்லாம் போட்டு கட் பண்ணும்போது சிக்கிக்குது. இது வெங்காயம் மட்டும்தான் கட் பண்ணுது. அந்த மாதிரி தான் நானும் வச்சுருந்தேன். இப்போ இதை யூஸ் பண்ணி முட்டை கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. இதை வச்சுட்டு நம்ம முட்டையை இதில் போட்டு நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை எல்லாமே போட்டு இதுலேயே கட் பண்ணி கலந்துட்டு நம்ம ஆம்லேட் எப்படி போடுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம முட்டை ஆம்லேட் எப்பயுமே நம்ம போட போகிறது தான். அதை இதில் போடும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட் ஆகாமல் பொருள் வாங்கிட்டு வேஸ்ட் ஆகாமல் இதை முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டு நல்லா சாப் பண்ணிப்போம். கரெக்டாக லாக் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அது கட் ஆக மாட்டேங்குது, கலட்டிக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு கட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கட் ஆகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை சாப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொடியாக ஆயிடுச்சு. பச்சை மிளகாலாம் நல்லா கட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். சீஸ் ஆம்லேட் போட போகிறோம். அதனால் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். 3 முட்டை எடுத்திருக்கேன் ஆம்லேட் போடுறதுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் அதிகமாகவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இதில் முட்டையெல்லாம் நல்லா உடச்சிட்டு இதில் அடிக்கும்போது நல்லா ஈஸியாக இருக்குது ஆம்லேட் போடுறதுக்கு. ஸ்பூனால் கலக்கிறத விட இதில் கலக்கி போடும்போது நல்லா பஃபியாக வரும் ஆம்லேட்டு. ப்ளைன் ஆம்லேட் போடுறதா இருந்தால் இதில் கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் மட்டும் போட்டு அடிச்சுட்டு நீங்கள் ஆம்லேட் போட்டுக்கலாம். இன்றைக்கி சீஸ் ஆம்லேட் அப்படிங்கிறதால கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு மிளகா பொடி, ஒரு பிஞ்சு மிளகுத்தூள் போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இது போட்டு மூடிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் இதை கலக்கிக்கலாம்.
நல்லா கலந்துருச்சு பாருங்கள் எப்படி. இப்போ நடுவில் இருக்கிற அந்த பிளேடை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த கப்பை தனியாக அப்படியே வச்சுக்கலாம். நம்ம எதுலேயுமே மாற்ற தேவையில்லை, இந்த கப்பையே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு. இதை அப்படியே ஆம்லேட்டாக ரெடி பண்ணிக்கலாம். நல்லா தோசைக்கல் சூடாயிருச்சு. இந்த மாதிரி வரம்பு இருக்கிற தோசைக்கல்லாம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. தோசைக்கல் சூடானோடனே நல்லா சிம்மில் வச்சுக்கணும். ஹையில் வச்சிடாதீங்க, தீஞ்சு போயிடும் அது. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தான் இதை ரெடி பண்ணணும். கலந்து வச்சுருக்கிற முட்டையை ஊற்றிட்டு இது சமமாக ஆக்கிக்கோங்க. ஏன்னா ஒரு சைடே ஆனியன் நின்று போயிடுது. அதனால் ஆனியனு முட்டை எல்லாத்தையுமே சமமாக ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு இது மாதிரி ரெடி பண்ணி இப்போ மேலே கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குடமிளகாலாம் கூட போட்டுக்கலாம். இது ஒரு குட்டி பீட்சா மாதிரி ரெடி ஆகிடும். இது மேலே சீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சீஸெல்லாம் இதில் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே வச்சுட்டே வந்துடுங்க. ஃபுல்லாக வச்சுருங்க. துருவி கூட போடலாம் இதை. இது நான் குட்டி குட்டி பீஸாக வச்சுருந்தேன், அதனால் அது மேலே அப்படியே போட்டுக்கிறேன். அது சூடாகும்போது மெல்ட் ஆயிரும். கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா மேலே தூவிடலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுற்றியில் எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் எடுக்கிறதுக்கு வசதியாக வரும். போட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கவே வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கனாக்கா எல்லாமே கெட்டு போயிடும். நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கம கமன்னு சூப்பராக ஆகிடுச்சு. சீஸ்லாம் நல்லா உருகிடுச்சு. இப்போ சில்லி சாஸ் எடுத்து வச்சுருக்கேன், ரெட் சில்லி சாஸு மேலே கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது போடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம், சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம். இதை சாயந்தரத்தில் ஈவினிங்கில் குழந்தைகளுக்கு சுட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ஆசையாக சாப்பிட்ருவாங்க. அருமையான சீஸ் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டி பீட்சா மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.